السلام عليكم السلام عليكم السلام عليكم, السلام السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يسال من كل لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا اينما كنت بَأَوْصَانِي بالصلاه والزكاه ما دمت حيا وقال النبي صلى الله عليه وسلم الانبياء اخوه لعلات دينهم واحد وامهاتهم شتى انا اولى الناس بعيسى بن مريم عليه الصلاه والسلام كنيمك مؤمنين الله نلدي ارغلين அருமை நாயகம் செல்லந்தாஹோ அலைகள் அவர்களின் பாக்கியம் நிறைந்த ஊவத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய பறந்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளானர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அந்த நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திடலாம் கன்னியமைக்க முவின்களே கிறிஸ்தவ உலகம் கிறிஸ்துமஸ் என்பதை கொண்டாடிவிட்டு அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஈசா அலி சலாமை தங்களுடைய தெய்வமாக கருதி அவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நிலை ஆனால் நம்முடைய பிள்ளைகள் அதிகம் கிறிஸ்தவ தொடர்பான பள்ளிகளிலே படித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலும் அந்த பள்ளிகளுக்கெல்லாம் கல்லூரிகளுக்கெல்லாம் அவர்களுடைய பாதிரியார்களே தலைமை பொறுப்பாளர்களாக இருக்கிற காரணத்தினாலும் நாம் அந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய பிள்ளைகளானாலும் சரி அவருடைய பெற்றோர்களானாலும் சரி நாம் சில அடிப்படையான விஷயங்களை குறிப்பாக ஈசாலை சலாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரான் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் குரான் ஷெரீபிலே சொல்லப்படக்கூடிய ஈசா அலிமுடைய வரலாறு என்பது ஈமான் சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்பது ஏதோ செய்திகள் என்பது அல்ல ஈமான் அதற்கு மாற்றமாக நாம் எண்ணுவதும் அதற்கு மாற்றமாக நாம் செயல்படுவதும் நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடிய காரியம் என்பதை நாம் எண்ணி பார்க்கிறேன் அருமையானவர்களே கிறிஸ்தவர்களை பொறுத்த வரையிலே அல்லாஹு தாலா அவர்களை முதன் முதலாக எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு காரியம் குரான் எச்சரிக்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால் ஈசா இஸ்லாமை வணங்கக்கூடிய கிறிஸ்தவர்களை எல்லாம் எச்சரிக்கிறான் நீங்கள் அதற்கு அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதைகள்ல இன்னும் சொல்ல போனால் கியாமத்துடைய நாளில் உங்களை விட்டும் பிறந்தோட செய்யக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த அல்லாஹு தாலா கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்கிறான் குரானிலே எல்லாம் சொல்கிறான் ஈசா அலை இலாம் அவர்கள் சொன்ன அந்த செய்திகளை பற்றி குரான் ஷரீப் நமக்கு விரிவாக அல்லாஹுத்தாலா சொல்லி காண்பிக்கிறான் இது காலியும் ஈசா அலை இஸ்லாம் அவர்களே என்னுடைய ஞாயத்துகளை உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் நாம் செய்த உபகாரங்களை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுத்தாலா அதனுடைய தொடரிலே அதற்கு ஈசா அலை இஸ்லாம் வரலாறு எல்லாம் சொல்லி காண்பிக்கிறேன் அல்லாஹ் ஈஷா அலைசலாமை பார்த்து கியாமத்தில் கேட்பான் யாய் சோரம் அறியம் அந்த குல்தலின் நீங்கள் மக்களுக்கு சொன்னீர்களா இத்தகதோனி ஓ மிக இலாகை நிமிர்ந்தோள் இல்லா என்னுடைய என்னுடைய தாயையும் நீங்கள் அல்லாஹுவை அன்றி இலாகாக லட்சகனாக இறைவனாக நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொன்னீர்களா என்று அல்லாஹ் கேட்பான் அதிர்த்து ஈஷா அலைசலாம் சொல்கிறார்கள் சொல்வார்கள் கியாமத்திலும் சுகான ரப்பே நீ பரிசுத்தமானவன் மா யகூனலி மா யகூனலி அன் அகூல ஒரு காரியத்தை சொல்வதற்குண்டான எந்த நிலையிலும் நான் இல்லை என் குன்து குன்து ஃகத் நான் அப்படி சொல்லி இருந்தால் அது ரப்பே நீ அறிந்திருக்கிறாயே தாலுமா ஃபீ நஸ்ஸி வலா ரப்பே நீ என்னுடைய உள்ளத்தில் உள்ளதை எல்லாம் அறிந்திருக்கிறாய் மா குல் திலகும் இல்லாமா அமர்த்தனை விகி அணி அபதோ ரப்பிவக்கும் நான் அவர்களுக்கு சொன்னதெல்லாம் என்னுடைய உங்களுடைய அச்சக நான் அல்லாஹுவை வணங்கி வாழுங்கள் என்றுதான் நான் சொன்னேன் என்று ஈசாலை இஸ்ஸலாம் யார் அவர்களை தெய்வமாக நினைத்து வணங்கிக் கொண்டிருக்கார்களோ அவர்களை விட்டும் விரண்டோட கூடிய ஒரு காரியத்தை அவர்களை விட்டும் தங்களை நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை செய்வார்கள் என்று குரான் ஷரீப் முதன் முதலாக எச்சரித்து காரணிக்கிறார் அருமையானவர்களே அதனாலே அல்லாஹு தாலா ஈசா அலை வரலாறை குரானில் மிக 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 விளக்கமாக சொல்கிறார் ஈசா அலிஸ்லாம் அரியம் அலிசலாம் பெயரால் ஒரு சூறாவே குரான் இருக்குது ஆலை இமரான் இந்த அவருடைய குடும்பத்தின் பெயராலே அல்லாஹுத்தாலா ஒரு தனி சூறாவை அமைத்திருக்கிறான் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ஈசா அலிசாலாம் திருநாமத்தை சொல்லி அல்லாஹருடைய வரலாறை சொல்கிறார் ஏன் அல்லாஹுத்தாலா இவ்வளவு அதிகமாக சொன்னான் குரான் சிறைவிலே ஈசா அலிஸ்லாம் பற்றிய செய்திகள் கொஞ்ச நஞ்சம் அவனுடைய பெயரை சொல்கிறான் மரியம் மரியம் அலி மகனார் ஈசா என் அல்லாஹுத்தாலா பெயரை சொல்கிறான் அவருடைய பட்டத்தை சொல்கிறான் தகப்பனார் என்று இந்த உலகத்திலே அதிசயமாக பிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அதற்கு ஈசா அலையமை பொறுத்தவரையிலே அவங்களுடைய மொத்த வாழ்வும் அதிசயம்தான் மொத்த வாழ்க்கையுமே அதிசயம்தான் பிறப்பு வளர்ப்பு என்று ஒவ்வொன்றை பார்த்தாலும் எவருக்கும் ஒப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்குண்டான தனிப்பெரும் அதிசயமாக அவனுடைய வாழ்வை ஆக்கி வைத்திருக்கிறான் தகப்பனா ரெண்டு பிறந்தார்கள் என்ன அரியமலிஸ்லாம் கேட்கிறாங்க அண்ணா சுரத்து அறியவில்லை வருகிறது என்னை எந்த ஆண்களும் என்னை தொடவில்லை எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று கேட்கிறார் அல்லாஹ் சொன்னான் அப்படித்தான் இது ஒரு அதிசயமானது இது ஒரு வித்தியாசமானது உங்களுடைய கணவர் இல்லாமல் ஒரு ஆணினுடைய தீண்டுதல் இல்லாமல் தாலா தனிப்பட்ட முறையில் ஆற்றலாக விசேஷமாக உங்களுக்கு அப்படி ஒரு குழந்தையை அல்லாஹ் பெற செய்கிறான் என்று தாலா சொன்னார் தாயாருடைய தகப்பனார் என்று பிறந்ததை அல்லாத்தால சொல்கிறான் தாயாருடைய தகப்பனார் சொல்கிறான் இம்ரான் இம்ரான் என்பது ஈசா அலிஸ்லாமுடைய தாயாருடைய தகப்பனார் அவங்க ஒரு தனி இம்ரான் என்ற பெயரால் வைத்திருக்கிறான் அதே போல ஈசா அலிஸ்லாமனுடைய தாயார் மரியம் அம்மா அவருடைய தாயார் ஹன்னா என்று ஹதீசிலே வருகிறார் தாயாரை பெயர் அல்லாஹு தாலா குரான் சரீபிலே சொல்கிறார் அதே போல அவருடைய நம்ம ஊர் பாஷையில சொல்றது அந்த மாமூட்டுமான்னு சொல்லுவோம் உங்களுடைய பாட்டியினுடைய ஒரு நேர்ச்சை எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் நான் இந்த பள்ளிக்காக வகுப்பு செய்வேன் என்று நதிர் செய்கிறேன் என்று இருந்தார்கள் அதற்கு பிறகு பெண் குழந்தை பிறந்தார்கள் மரியம் இஸ்லாம் தான் பிறந்தார்கள் மரியம் அலை அவருடைய பிறப்பு வளர்ப்பு வளர்த்தது யார் பொறுப்பெடுத்தது யார் எல்லாவற்றையும் குரான் மிக மிக விரிவாக பேசும்

மாதாவின் மடியில் பேசிய குழந்தைகள் என்று சொல்வார்கள் அதர்த்து செய்த ஈசா அலை சலாம் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்கள் பேசியது குரான் சிறைவிலே சொல்லப்பட்டிருக்கிறது அதர்த்து ஈசா அலை சலாமுடைய தாயார் மரியம் அம்மா பிள்ளையை காண்பித்து சொல்கிறார்கள் பாஷாரத்தில் இலை பிள்ளையை காண்பிக்கிறார்கள் கைபன் மகதி சபியா இந்த பிள்ளை தொட்டிலே இருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் எப்படி பேச முடியும் என்று கேட்கிறார்கள் நாங்கள் எப்படி பிள்ளையோடு பேச முடியும் ஹதர் திஸா আলাইহিসலாம் சொன்னார்கள் காலை இன்னி அப்துல்லா நான் Allah உடைய அடியான் ஆதானீல் கிதா மௌஜானนี நபியா நான் ஒரு பரக்கத் పొందినவனா Allah ஆக்கி இருக்கிறான் தொழுகையை கொண்டு ஜகாத்தை கொண்டு Allah எனக்கு இருக்கிறான் என்னுடைய பிறப்பும் எல்லாம் அது இறைவனுடைய வரத்திலிருந்து சாந்தம் உள்ளது என்று ஹதர் திஸா আলাইহিসலாம் சொன்னதை குரான் ஷரீப் நமக்கு சொல்லி கார்விக்க சிறுவராயத்திலேயே ராயத்திலேயே தொட்டிலேயே பேசிய குழந்தைகள் என்று குரான் சிறைவரே பேசிய குழந்தைகள் வருகிறது ஹதீசிலே சிறுவராயத்திலேயே தங்களுடைய தொட்டிலேயே சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது பேசிய குழந்தைகள் காலகட்டத்திலே ஒரு பெரிய வணக்கசாலி இருந்தார் குடும்பத்தினுடைய எந்த காரியத்தையும் கவனிக்காமல் வணக்கத்தில் மாத்திரம் ஈடுபட்டு இருந்தார் தாயார் வந்து அழைத்தார்கள் குடும்ப காரியங்களை பொறுப்பேற்கவும் அதை கவனிக்கவும் ஆனால் தாயாருடைய சொல்லுக்கு பதில் சொல்லவில்லை அவர் வணக்கசாலியாக இருந்தாரே தவிர இது ஒரு வணக்கம் என்ற கண்ணோட்டத்தில் அதன் திரும்பி பார்க்கவில்லை கடைசியிலே என்னை கவனிக்காமல் என்னுடைய எந்த விதமான கவனம் இல்லாமல் குடும்பத்தினுடைய ஒரு நிலை இல்லாமல் இறை நெருக்கம் என்பதை மாத்திரம் வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் உனக்கு அதன் வழியாக கேவலம்தான் வரும் என்ற தாயனுடைய துவாவின் விளைவாக பின்னால் மிகப்பெரிய அளவிலே ஒரு கேவலத்திற்குள்ளானார் அப்படி அந்த மக்களாலே சில பேர் ஒரு பெண்மணி குறிப்பாக இவரின் வழியாகத்தான் எனக்கு இந்த குழந்தை பிறந்தது என்று ஒரு குழந்தையத்தை கொண்டு காமிக்கிறார் உடனே அவரை கொண்டாடிய மக்கள் எல்லாம் கொண்டாடிய மக்கள் எல்லாம் அவருடைய வணக்க ஸ்தலமாக ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு இடத்தையும் எல்லாவற்றையும் இடித்து தகர்த்து விட்டார் அதற்கு பேர் இந்த குழந்தை கை வைத்திருக்கும் பொழுதுதான் நீண்ட வரலாறு அதற்கு ஜுரைஜ் அவர்கள் அந்த குழந்தையை குத்திக் கொண்டு கேட்கிறார்கள் உன்னுடைய தந்தை யார் உன்னுடைய தந்தை யார் என்று கேட்கிறார்கள் மன்னோக் உன்னுடைய தந்தை யார் என்று கேட்கும் பொழுதுதான் அந்த பிள்ளை என் என்னுடைய தந்தை என்பது ஒரு மேய்ப்பாளர் என்று அந்த பிள்ளை சொன்ன பிறகுதான் அது பிறகு உங்களுக்கு திரும்பிச்சு சிறுவுராயத்தில் தொட்டிலில் பேசிய குழந்தைகளிலே ஜுரைதை போல அதைலாம் அவர்கள் தொட்டிலில் பேசினார் என்று குரான் ஷெரீஃபிரே வரக்கூடிய வரலாறு அதே போல பல்வேறு வரலாறு குரானில் வருகிறது அதிசலையும் வருகிறது அந்த தொடரில் எதிர்த்து ஈசா அலைசலாம் சிறுவராயத்தில் பேசினார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அதிசயங்களை எல்லாம் குரானில் செல்கிறார் பிறவி குரலை அவர்கள் சுத்தப்படுத்துவார்கள் குஷ்டத்தை நிவாரணத்தை வழங்குவார்கள் மரணித்தவர்களுக்கு உயிர் விடுப்பார்கள் ஈசாலைலா அல்லாஹுடைய உத்தரவை கொண்டும் அவருடைய நாட்டத்தை கொண்டும் நான் இறந்தவர்களையும் ஹயாத் தாக்குவேன் என்று ஈசா அலை இஸ்லாம் சொன்னதை குரான் ஷரீப் சொல்லி காண்பிக்கிறார் நீங்க என்ன சாப்பிட்டு இருக்கிறீங்க என்னென்னவெல்லாம் சேமித்து வைத்திருக்கிறேன் என்பது எனக்கு சொல்ல தெரியும் என்று ஈசா அலே இஸ்லாம் சொன்னதை அவர்களுக்கெல்லாம் வழங்கிய அதிசயத்தை பற்றியெல்லாம் எல்லாம் குரான் ஷெரீப்பிலே சொல்லி காண்பிக்கிறார் அவங்களுடைய எல்லா விதமான உருவ தோற்று அமைப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது ஈசா அலி இஸ்லாம் உயர தோற்று உயர் உருவத்தினுடைய தோற்ற அமைப்பு செல்லப்பட்டிருக்கிறது நடுநிலையான உயரத்தோடு இருப்பார்கள்

அதே போல் அவர்களை சிறுவையில் அறைந்து விட்டோம் சில நாட்கள் மூன்று நாட்களுக்கு பின்னால் உயிர்த்தெழுந்தார் எங்களுடைய நம்பிக்கை குரான் அதை வன்மையாக கண்டிக்கிறது குரான் அடிப்படை இல்லாத செய்தி என்று சொல்கிறார் திரும்ப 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 சொல்லப்படுகின்ற காரணத்தினாலே அது நார்கனுடைய தத்துவத்தை போல் உண்மை போல ஆகிவிடும் என்ற அர்த்தம் அல்ல என்ன அடிப்படை இருக்கிறது என்று கேட்கிறது அல்லாஹ் சொல்கிறான் ஓமா கத்தலுஹு ஓமா சலபு அவர்கள் கொலை செய்யவும் இல்லை சிலுவையை அறியவும் இல்லை மாறாக அல்லாஹு தாலா அவர்களை வானளவில் உயர்த்தி விட்டான் என்று அருள்மறை குரான் ஷெரீப் நமக்கு வரலாற்றிலே வேறு எந்த அபிமானங்களுக்கும் இல்லாத பல்வேறு தனித்தன்மைகளை அல்லாஹு தாலா ஐசா அலைக்கு ஏன் கொடுத்தான் ஏன் கொடுத்தான் என்றால் அருமையானவர்களே அதற்கான காரணம் கடைசி காலகட்டத்தில் இந்த உம்மத்தில் ஒருவராக முகமது உம்மத்தில் ஒருவராக இஸ்லாம் துன்யாவுக்கு மீண்டும் வருவார்கள் வருவது அந்த நேரத்தில் உலகத்தில் இதுவரை வந்த குழப்பங்களில் எல்லாம் பெரிய குழப்பம் தஜாருடைய குழப்பம் தான் மாமின் நபியின் இல்லா கதாந்தர உலகத்தில் வந்த எல்லா நபிவாரிகளும் தஜாரை பற்றி அந்த சமூகத்திற்கு எச்சரித்தார் உலகத்தில் உண்டான குழப்பங்களில் எல்லாம் மிகப்பெரிய குழப்பம் தஜாருடைய குழப்பம்தான் அந்த தஜாருடைய குழப்பத்திற்கு முடிவு செய்யக்கூடியவர்கள் ஈசா அலி இஸ்லாம் தான் ஹரீசிலேயும் ஆயத்துகளிலேயும் ஈசா அலி இஸ்லாமை பற்றி அவ்வளவு விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது அவ்வளவு விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் என்று சொன்னால் வரலாற்றிலே மிகப்பெரிய ஈமானிய புரட்சிக்கு உலக முஸ்லிம்கள் எல்லாம் அந்த நேரத்தில் ஈசா அலையா உடைய தலைமையிலே அவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்பதை பற்றி குரான் சதீப்பு நமக்கு குரானிலும் நமக்கு அதை பற்றியா அருமையானவர்களே அந்த தட்டாருடைய கொடுமைக்கு முடிவு கட்டுவார் எனவே அவர்கள் ஒரு காலம் சிலுவையில் அறையப்படவும் இல்லை மீண்டும் அவர்கள் உயிர்ப்பித்து எழுவது என்பது நடக்கவில்லை என்பதை குரான் தெளிவாக சொல்லி காண்பிக்கக்கூடிய அந்த செய்தி ஆரம்பத்தில் நான் சொன்னதை போலது வரலாறு அல்ல நம்முடைய ஈமான் அதற்கு மாற்றமாக நாம் பேசுவதோ எண்ணுவதோ நம்புவதோ நம்முடைய ஈமானை பாதித்து விடும் என்பதில் சந்தேகமே பின்னால் ஒரு காலகட்டத்தில் ஈசா அலி இஸ்லாம் வருவார் கிராமத்தினுடைய நெருக்கத்தில் வருவார்கள் என்சில் வைசபு மறையம் இந்த மனாரத்தில் பயிலாண்டு சர்க்கை தமாஸ் தமாஸ்கத்திலே உள்ள இரண்டு வெள்ளை மினாராக்களிலே கிழக்கு பகுதியிலே உள்ள அந்த மினாராவின் வழியாக ஈசா இஸ்லாம் இறங்கி வருவார்கள் முஸ்லிம் சிறைவிலே அதிகரிக்கிறது இரண்டு மலக்குவார்கொடையின் மீது அவர்கள் தங்களுடைய கையை வைத்த இடையிலேர்த் ஈசா அலை துன்யாவில் இறங்கி வருவார்கள் துன்யாவில் இறங்கி வந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த நிலைப்பாடுகளை பற்றியெல்லாம் அது இதிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டது அலை இஸ்லாம் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை ஹதர்த் ஈசா அலி இஸ்லாம் நிக்காக செய்வார்கள் அதே போலா என்ற இடத்திலிருந்து இருந்து ஈசா அலை அவர்கள் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து செய்து அவர்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுவார்கள் அருமையானவர்களே அந்த காலகட்டத்தில் ஏழு வருடங்கள் உலகத்தில் வாகிரான பாத்தினான எல்லா பறக்காத்துகளும் துன்யாவில் விசாரமாகிக் கொண்டது பொருளாதாரம் விசாரமாகிவிடும் என்றெல்லாம் ஹரிசிலே சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அதே போல அதற்கு ஈசா அலி இஸ்லாம் நமது உயிரின மேலான கண்மணி முகமது ரசுல்லா புனிதமான தர்பானுக்கு செல்வார்கள் சென்று சலாம் செல்வார்கள் அவர்கள் சலாம் செல்கின்ற நேரத்தில் சல்லாசனுடைய பதிலை அங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் கேட்பார்கள் ஈசா அலை செல்வார்கள் சலாம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிலை இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கேட்பார்கள் என்றெல்லாம் ஹரிசிரைவர்கள் அதற்கு பிறகு கடைசியாக மதீனாவில் தான் இறப்பார்கள் மதீனாவில் இறந்ததற்கு பின்னாலே திருமதி ஹரீஸ் வருகிறது சூரன் வாய் சல்லா செல்வம் அருகில் தான் ஈசா அலைசலாம் அடக்கப்படுவார்கள் என்றெல்லாம் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அருமையான பெருமக்களே ஈசா அலை இஸ்லாமுடைய வரலாற்றை மிக விரிவாக சொல்லப்பட்டதற்கான காரணம் உலகத்தில் கடைசி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பெரும் குழப்பத்திற்கு முடிவு கட்டக்கூடியவர்களாக ஈசா அலி இஸ்லாம் இருப்பார் என்ற காரணத்தினாலே ஹதி தஜ்ஜாலை தச்சாலை பற்றிய குழப்பத்தை விரிவாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அதற்கு முடிவுகளை எழுதக்கூடிய ஈசா அலை இஸ்லாமுடைய வரலாறையும் நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது எனவே அந்த ஈசா அலை இஸ்லாமை பற்றி உண்டான பொருத்தமில்லாத அடிப்படை இல்லாத ஆதாரம் இல்லாத திரும்ப திரும்ப சொல்லிக்கிற காரணத்தினால் உண்மை போல் ஆகிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதே அது அடித்தளமானதல்ல ஈசா அலை அவர்கள் சிலுவையில் அறையப்படவோ அவர்கள் கொலை செய்யப்படவோ இல்லை மாறாக ரப்பளவிலே உயர்த்தப்பட்டார்கள் ஐயாமத்தினுடைய நெருக்கத்தில் பூமியில் இறங்கி வருவார்கள் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அடிப்படையான நம்பிக்கை என்பதை நம்முடைய மனதிலே ஆன பதிவி வைத்துக் கொள்ள வேண்டும் அடிப்படை இல்லாத காரியத்தை எந்தவிதமான அடித்தளம் இல்லாத ஒரு காரியத்தை நம்பி காரணத்தினால் தான் கிறிஸ்தவர்கள் வழிகட்டு போய்விட்டார் என்பதையும் குரான் ஷரீஃப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது அல்லாஹு தாலா நம்மை ஹிதாயத்தில் நிலைக்கு செய்தருள்வானா அவற்றை ஹிதாயத்திற்கும் அல்லா நம்மை காரணமாக்கி அருள்வானா வழிகட்ட எல்லா விதமான கெட்ட நிலைகளில் இருந்தும் கொள்கைகளில் இருந்தும் அல்லாஹுத்தாலா நம்மையும் சமூகத்தையும் பாதுகாத்து அருள்வானாக ஆமீன் ஆமீன் வரைக்கும்